அடிப்பட்ட புலி வந்து திருப்பி பாயும் அப்படின்னு வந்து
என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
டேய், எங்க கிட்ட இருந்து ஐசாக்க புடுங்குறீங்களா, இருங்கடா உங்களுக்கு நாங்க யாருன்னு காமிக்கிறோன்ற.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அண்ட் போன வாட்டி ஆடி பேசின பேச்சுக்கு வந்து ஆர்சனல் ஃபேன்ஸ் மூஞ்சிலே முழிக்க முடியாது. ஏன்னா
உயிரே
or the best game of Premier League so far. வணக்கம் மக்களே, welcome to Offside Alaparaiz. So இந்த வார அலப்பரைஸை பற்றி பார்த்துருவோம். ஆல்மோஸ்ட் the game of the வீக்னு சொல்லலாம், or the best game of Premier League so far. Liverpool almost getting castled in Newcastle. I think 15-year old இல்லை 16 இயர் ஓல்டா scoring the last minute winner for Liverpool. என்ன எப்படி இருந்துச்சு? What a match இல்லை?
ஆமா, ஆக்சுவலா ரொம்ப ஹாஸ்டைலான என்விரான்மெண்ட்டா இருந்தது. டேய், எங்க கிட்ட இருந்து ஐசாக்க புடுங்குறீங்களா, இருங்கடா உங்களுக்கு நாங்க யாருன்னு காமிக்கிறோன்ற மாதிரி க்ரௌடு கத்திட்டே இருந்தாங்க. ஆனா பிச்சில் அந்த ஒரு ரெட் கார்டு வந்து கேமை ரொம்பவே மாத்திருச்சுன்னு நினைக்கிறேன். கார்டன் ஒரு வேளை ரெட் கார்டு வாங்காம இருந்திருந்தா game would have been slightly different in the second half.
ஏன் இவனுங்க ரெட் கார்டு வாங்கியும் வந்து 10 மென் வந்து I think they almost outplayed the சாம்பியன்ஸ்ல. So 10 பேரை வச்சுட்டு almost Newcastle fans were like இந்த மாப்பிள்ளையே தான் வேணுமா அப்படின்னு ஐசாக் கிட்ட வந்து பார்த்து கேட்ட மாதிரியே இருந்துச்சு.
ஆமா.
I think it would have been almost a fairy tale if they won it. But ஆனால் அப்படியே ஒரு ட்ராஜிக் எண்டிங்காக வந்து நம்ம சின்ன பையன் வந்து கோல் அடிச்சு ரியோ ஃபர்டினானும் போட்டிருந்தான். It was very weird to wake up to Liverpool fans chanting Rio Rio அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் யா, it was great. நான் எதுக்கு இப்போ செல்சி ஜெர்சி போட்டிருக்கேன்னா அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. செல்சி வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் ஸ்ட்ராட்டஜி பற்றிலாம் பேசிட்டு இருந்தீங்களே, உங்ககிட்ட இருந்து தான் லிவர்பூல் வாங்கியிருக்கானுங்க லாஸ்ட் இயர் ரியோ இங்கியூமோவை. அண்ட் நம்மால் வந்து லிவர்பூலுக்கு வந்து has become the youngest goal scorer in Premier League history. One for the future.
யா, கண்டிப்பா. அண்ட் வந்து த்ரூ அவுட் 90 மினிட்ஸ் பார்த்தா எனர்ஜின்னு பார்க்கும்போது நியூ காசில் ரொம்ப நல்லா லைக் ஃபுல் எஃபர்ட் போட்டு வந்து விளாடினாங்க. லிவர்பூல் வந்து அந்த ஃபஸ்ட்டு 10-15 மினிட்ஸ் கொஞ்சம் ரேட்டில்டாக தான் இருந்தாங்க. அந்த கிராவன்பர்க் கோலே வந்து ஒரு against the run of play அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ அவனையும் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்க சான்ஸ் நிறையவே இருந்திருக்கு. அவன் ஒரு கொடூரமான டேக்கிள் பண்ணான்.
Yeah, right.
So again I think referee decision நம்ம கையில் எதுவும் இல்லை. ஒரு டீம் பெனிஃபிட் ஆகுது, ஒரு டீம் பெனிஃபிட் ஆக மாட்டேங்குது. ஸோ நேற்று லிவர்பூல் பெனிஃபிட் ஆனாங்க.
And talking about champions already being rattled, நம்ம மேன் சிட்டி அடிப்பட்ட புலி பெப்பை வந்து அடிப்பட்ட புலி வந்து திருப்பி பாயும் அப்படின்னு வந்து சொன்னார் ரிக்கார்டோ. ஒரே ஒரு மேட்ச்ல பாஞ்சு எந்திரிக்கிறதுக்குள்ள அவங்க வீட்டிலேயே போய்
என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை?
அவங்க வீட்லயே போயிட்டு Thomas Frank Spurs, I think they deserve the 3 points.
So சிட்டியோட சைட்லன்னு பார்த்தா நம்மால் பெப்பு வந்துட்டு ஓகே இன்னும் ஒரு வாரம் இருக்குது, மேட்ச் தோத்துட்டேன், இன்னும் எனக்கு 2 பிளேயர் வேணும்னு சொல்லி செக் புக்கை தூக்கிட்டு போய் 2 பிளேயரை வாங்கிட்டு வருவார்னு நினைக்கிறேன். So that is very much possible. Already Rodrigo links நிறையா வந்திருக்கு. ஸோ யா பார்ப்போம். யா ஸோ அநேகமாக சவின்யோவை இவ டாட்னம் கொடுத்து ராட்ரிகோ சிட்டி வாங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம்.
Yeah, and for a change வந்து மான்செஸ்டரில் ஒரு கோல் கீப்பர் பிளண்டரை பண்ணது வந்து ப்ளூ சைட் ஆஃப் மான்செஸ்டரில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இவனுங்க வந்து டொனரமா வேற வந்து பர்சனல் டேர்ம்ஸ் அக்ரின்னு சொல்கிறாங்க. So I think more to come from the transfer market. Pep getting peppered by Thomas Frank's Spurs. Talking about இந்த தாமஸ் ஃப்ராங்க்ல நம்மால் வந்து வந்து ஆடி ரெண்டு மேட்ச்லேயே வந்து ரெண்டு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சு கொடுத்துட்டான் ஸ்பர்ஸுக்கு. And people say okay Thomas Frank's team மாதிரி தெரியுது ஸ்பர்ஸ் அப்படின்னு. ஒருத்தன் 29 கேமாக ஆடிட்டு இருக்கான், இன்னும் வந்து ரெண்டு பிரீமியர் லீக் கேம் வந்து லைனாக வந்து ஜெயிக்கல. ரூபன் அமோரிம் யுனைடெட் கன்னிஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, இல்லை ரூபன் அமோரிம் இப்போ கழுவி ஊத்துறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது ஆர்சனல் மேட்சை முடிச்சுட்டு ஓகே வேற லெவல் 21 is coming அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தானுங்க நிறைய பேர். பட் ஆனால் the reality was that whenever we play a top 6 team வந்து ஒரு வேற மாதிரி ஆடுறானுங்க. And then whenever we play a mid table team ஒரு ரெலிகேஷன் டீம் வந்து அப்படியே வேற மாதிரி இருக்கு. இந்த கேம் வந்து I think first 10 minutes வந்து வேற லெவலில் இருந்துச்சு. It look like கூனியா வந்து ஆல்ரெடி ஒரு ஹேட்ரிக்கே அடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி கோல் அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அப்படியே ஒரு மொரினியோ டீம் மாதிரி ப்ளீஸ் எப்படியாவது இதை டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவோம். ஒரு வின்னுக்கு ஒரு டெஸ்பரேஷன்னால இந்த மாதிரி ஆடுறாங்களா? How can the same 11 play differently in different halves? புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அமோரிமை பார்த்தா நிறைய டாக்டிக்கல் மிஸ்டேக்ஸ் வந்து இந்த மேட்ச் வந்து அமோரிம்னால தான் தோத்தோன்னு வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரூனோ ஃபெர்னாண்டஸ் ஸ்டார்டிங்லேருந்தே ஒழுங்காக ஆடல. அவனை என்ன கேட்டால் எப்பயவே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கலாம். அவனை நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஆட வைப்பேன்னு ஆட வச்சதே ஒரு பெரிய மிஸ்டேக்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தப்புகள் பண்ண பழைய மேனேஜர்ஸ் இப்போ வீட்டில் உட்கார்ந்தோ புது ஜாபை தேடியோ வந்து நோக்கி போயிட்டாங்க. ஸோ இவனும் இதே தப்பை கண்டினியூஸாக பண்ணியிருந்தான்னா டிசம்பருக்குள்ளே அமுச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது.
ஏன் எனக்கு ஆக்சுவலி என்ன புரியலன்னா, ஏதோ ஒரு டேஜாவு ஃபீலிங் மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு டைம் மிஷின்குள்ளே போயிட்டு அடுத்த சீசன் போன சீசனில் திருப்பி எந்திரிச்ச மாதிரி இருக்கு சில யுனைடெட் ஃபேன்ஸுக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சை விட்டுடலாம், செகண்ட் மேட்ச் பார்த்தா அப்படியே ஓகே செஸ்கோ அவன் இப்போ தான் வந்திருக்கான், he needs chances. செஸ்கோக்கு வந்து அவனுங்க பாஸே போட மாட்டேன்றானுங்க. இதே மாதிரி தான் வந்து போன சீசன் பேசிட்டு இருந்தோம். ஹாய்லண்டுக்கு வந்து இப்போ தான் வந்திருக்கான், சான்ஸ் கொடுங்க, அவனுக்கு பாஸே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி. And one of the interesting things வந்து நம்ம ஆளோட ரெகுலராகவே அமோரிமோட சப்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் பார்த்தாவே it's very mind boggling. Like you are playing to win. ஆனால் வந்து நீ வந்து மெக்வயரை கொண்டு வந்து இல்லை நான் வந்து மெக்வயரை ஸ்ட்ரைக்கர் மாதிரி ஆட வச்சு ஜெயிச்சுக்கிறேன். Like he has the habit of bringing centre backs as a substitutes இல்லை. இது வந்து உனக்கு புரியுதா ஏன் அப்படின்னு? I don't understand.
அவன் லாஸ்ட்ல வந்து ஹைட் இருக்கிறவங்கள அனுப்பிச்சு ஹெட்டர் வச்சு அடிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனஸ்ட்டாக பார்த்தா செகண்ட் ஹாஃப் வந்து லிட்ரலி ஃபுல்லம் தான் நல்லா ஆடினாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இதில் ஐரனி என்னன்னா, ஃபுல்லம் வந்து ஹிஸ்டாரிக்கலி பார்த்தா யுனைடெடுக்கு ஒரு 3 பாயிண்ட் வந்து எப்போவுமே நல்லா கொடுக்குற டீம். அவங்கக்கிட்டே போய் இவனுங்க ஒரு பாயிண்ட் தான் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தா டாப் 6ல் இருக்கிற டீம் கிட்டலாம் எப்படி போய் ஜெயிப்பானுங்க, எப்படி பாயிண்ட் எடுப்பானுங்க? ஏன்னா அடுத்த 5 மேட்ச் பார்த்தா செல்சி, லிவர்பூல், மேன் சிட்டி 3 பேர் ஆடுறாங்க நெக்ஸ்ட் 5ல. ஆல்ரெடி 3 மேட்ச் போயிருச்சுன்னு சொல்லலாம். மீதி இருக்கிற 2 மேட்ச் வந்து ஜெயிப்பானா மாட்டானா தெரியல. ஆக மொத்தம் பார்த்தா ஃபர்ஸ்ட் 10ல அட்லீஸ்ட் 5 மேட்ச் ஜெயிப்பான்னு பார்த்தா ரொம்ப ஆட்ஸ் வந்து கம்மியாக இருக்கு. அண்ட் வந்து கேம் பிளே வச்சு பார்க்கும்போது பிளேயர்ஸ் கிட்ட கோல் அடிப்போன்ற அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து சுத்தமாக இல்லை. இது வந்து நம்ம லாஸ்ட் சீசனும் பார்த்தோம், அதுக்கு முந்தின சீசனும் பார்த்தோம், அது இந்த சீசனும் அதே மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ மேனேஜர் மேலே தான் கண்டிப்பாக தப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மேனேஜர் தான் ஒரு மெயின் ரீசனாக சொல்லணும் அப்படின்னு வந்து தோணுது. ஏன்னா 27, 28 மேட்ச் ஆடி நீ அதே அமௌண்ட் பாயிண்ட் எடுத்தனா எந்த டீமாக இருந்தாலுமே மேனேஜரை வந்து கண்டிப்பாக ஃபயர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் ரெலிகேஷன் ஃபார்ம் தான்.
ஏன் இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. மேபி ஒரு மிட்ஃபீல்டில் யாரை செட்டப் பண்ணுறதுனே தெரியலையா? ஈவன் இந்த போஸ்ட் மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவன் என்ன சொன்னான்னா, Mainoo is fighting for Bruno ஸ்பாட்னு சொல்கிறான். எனக்கு புரியல. அப்போ வந்து மெயினு இல்லை ப்ரூனோ ரெண்டு பேரில் ஒருத்தன் தான் ஆட முடியுமா? Mainoo is one of the so some people even say மெயினுவை சுற்றி டீமை பில்ட் பண்ணுங்கடா, அவன் தான் வந்து the future talent அப்படின்னு சொல்லி இவன் ஆனால் வந்து மெயினு இல்லைனா ப்ரூனோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கான். Is there a midfield problem? யாரை வந்து கரெக்டாக which three or which two should play together அப்படின்றது தான் வந்து மெயின் ப்ராப்ளமா யுனைடெட்க்கு.
கண்டிப்பா. ப்ரூனோவே ஒரு பெரிய ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அவன இந்த டீம்ல எங்க ஃபிட் பண்ணணும்னு இவனுக்கு தெரியல அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது பார்க்கும்போது. ஏன்னா ப்ரூனோ வந்து ஒரு ஹோல்டிங் மிட்ஃபீல்டரும் கிடையாது. அவன் வந்து ஒரு டீப் லைங் பிளே மேக்கரும் இல்லை. அவன் வந்து ஒரு அட்வான்ஸ்டு கேம் மாதிரி ஆடுறான். ஸோ கசமீரோவை தனியாக விட்டு அவன் வந்து மேலே ஏறி ஆடுறது எவ்வளோ கரெக்டுன்னு வந்து தெரில. எல்லா மேட்ச்லேயும் பார்த்தா மிட்ஃபீல்டு வந்து ஓவர்லோட் பண்ணுற டீம்ஸ் வந்து யுனைடெட் எப்போவுமே வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. So yeah, at the end maybe அவன் ஃபார்மேஷனை மாற்றினா ஏதாவது நடக்குமா அப்படின்றது வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து எனர்ஜெட்டிக் மிட்ஃபீல்டர்ஸ் தேவை. இப்போ வந்து கசமீரோ 33 இயர்ஸில் அவன் எவ்வளோ கிரவுண்ட் கவர் பண்ணுவான் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
Yeah, maybe ஒரு பலேபா மாதிரி ஒரு பிளேயர் வாங்கினா தான் மேபி மிட்ஃபீல்ட் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து ஒரு தீர்வு வருமான்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் போன வாட்டி ஆடி பேசின பேச்சுக்கு வந்து ஆர்சனல் ஃபேன்ஸ் மூஞ்சிலே முழிக்க முடியாது. ஏன்னா
இவனா?
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே. ஏய், எப்படி?
நம்ம வந்து ஃபேண்டசி டீம் போடும் போதும் வந்து சொல்லியிருந்தோம், லீட்ஸை வந்து நல்லா வச்சு செய்வானுங்க ஆர்சனல் அப்படின்னு. ஆனால் வந்து ஏதோ அரங்கு மதர்ற மாதிரி ஆர்சனல் சும்மா 5-0 அடி மேலே அடி மேலே அடிச்சிருக்கானுங்க. And also talking about the wonder கிட்ல மேக்ஸ் டவுமன், அவனை பார்க்கறதே வந்து வேற லெவலில் இருந்துச்சு. I think like seeing him play, seeing him dribble, even அவன் தான் வந்து பெனால்ட்டியும் வந்து வாங்கி கொடுத்தான். And on top of it நம்ம விக்டர் மாமா Victor Gyokeres making his Premier League debut, not only with a single goal but with a double flawless performance by Arsenal.
ஆமா, 5 ஸ்டார் பர்ஃபார்மன்ஸ். ஆர்சனலுக்கு வந்து ஒரே மைனஸ் கேம்ல வந்து இந்த 2 இன்ஜுரிஸ். ஸோ சாக்காவும் ஓடகார்டும் இன்ஜுரி ஆகி வெளியே போனது. ஆனால் டிஸ்பைட் that I think டீமாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தோணுது. I think நம்ம ஈஸிலி ப்ரீவியஸ் சீசன்ஸ்லாம் பார்த்தா ஓகே சாக்காக்கு இன்ஜுரியாக முடிஞ்சதுடா, அடுத்த ஒரு 3 மேட்ச் அடி வாங்குவாங்க. ஆனால் இந்த தடவை ஆர்சனல் நிறைய டெப்த்து வச்சிருக்கிறனால நமக்கு அந்த கேம்லேயே வந்து தெரிஞ்சுது. அவங்க சாக்கா போனாலுமே வந்து நல்ல குவாலிட்டி பிளேயர்ஸ் உள்ளே வந்தாங்க. ஸோ அந்த ப்ரெஷர் லாஸ்ட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்தது. I think இந்த சீசன் ஆர்சனலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு தோணுது போன சீசனோட.
ஓகே, ஸோ லைக் பிளேயர்ஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை ஈவன் வித் இன்ஜுரி. ஸோ இந்த லெவர்கூசன் டிஃபெண்டர் வேறு சைன் பண்ணியிருக்காங்க, எஸே வந்திருக்கான். And I think there will be more signings to come. நம்ம ஃபேப்ரிசியோ வேறு சொல்லியிருக்காரு. I think also இந்த மேக்ஸ் டோமன் யாருன்னா, நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இது பார்த்தேன், 5 வயசுல வந்து அகாடமி சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ 10 வருஷமாக ஆர்சனல் அகாடமியில் ஆடி 15 வருஷத்தில் வந்து he has made his Arsenal Premier League debut. So almost going into the history books of Arsenal giving preference to youth இல்லை, அதே மாதிரி now making signings like a big club. நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம் ஆர்சனல் தான் வின் ஆக போகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. I think every signs point to the trophy இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக இந்த தடவை I think Arsenal finally trophy கிட்ட போகிறதோட இல்லாமல் ட்ரோஃபியை தொட்டுருவாங்க அப்படின்னு தோணுது. பார்ப்போம். ஆனால் ஆன் the contrary நம்ம பார்க்கும்போது லிவர்பூலும் வந்து எவென்ச்சுவலி அப்படி இப்படி தோக்குற மாதிரி இருந்து வந்து அந்த லேட் கோல் அடித்து ஜெயிச்சிடுறாங்க. இதுதான் அவங்க ஸ்டோரி ஆஃப் லாஸ்ட் சீசன் கூட. நிறைய லக்கு வந்து லிவர்பூல் பக்கம் இருக்கு, லக் ஆர்சனல் பக்கம் இருக்கா அப்படின்னு இந்த சீசன் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
யா, பொறுத்திருந்து பார்ப்போம். And also speaking about Arsenal's final, எங்கள் எஃபிஎல் டீமோட கேப்டன் சாக்கா நல்லா கோல் அடிச்சு கொடுத்தாரு. ஆனால் அப்படியே இன்ஜூரி தூக்கிட்டு போயிட்டாங்க. So we also have to change Saka. FPL series வந்து வீடியோவாக போடணுன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. We'll also let you guys know about the next FPL team for game week 3. இதே மாதிரி அடுத்த வார அலப்பரைஸோட we will be back.